நடன இயக்குநர் சங்கத்தில் நடைபெற்ற தள்ளுமுள்ளு விவகாரம் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை தடுத்து நிறுத்தி நடன இயக்குநர் சங்கத்தின் உறுப்பினர்கள் தகாத வார்த்தைகள் பேசியதற்கு அந்த சங்கத்தின் தலைவர் தினேஷ் மாஸ்டர் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
டான்சர்ஸ் எப்பவுமே இதுக்குள்ள வந்ததில்லை. அவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க, அவ்வளோதான். அவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க. ஸோ அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நேற்று நடந்ததை சொல்கிறாங்க. ஆனால் மேலே வந்தாங்க, நான் அப்படி செய்யக்கூடாது, முதல்ல அவங்களெல்லாம் உள்ளே வர வைங்க, பேச வைங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம்
ஒரு டீம் வந்து எங்களை கையை பிடிச்சி கூட்டு போறாங்க சார். இன்னொரு டீம் வந்து தள்ளின்னு போறாங்க சார் வெளியே.
இல்லை இல்லை அந்த ஒருத்தர் சொன்னதை வேணாலும் நான் சாரி சொல்லிக்க, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிறேன்.
இல்ல, மன்னிப்பு கேட்கறது
ஆ இல்லை சொல்லக்கூடாது,
கையை வைக்கவே கூடாது. ரெண்டாவது, அவர் கையை வச்சு கேமராவை ஒரு தள்ளுவார்.
இல்லை இல்லை தள்ளக்கூடாது.
அவர் தள்ளு தள்ள ஃபுட்டேஜ் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு.
நான் நேற்று ஆமாம்
அவர் கேமரா எடுக்கணும், எடுத்தோம்னா கேமரா தள்ளுவார்.
இல்லை தள்ளக்கூடாது தள்ளக்கூடாது நான் சொல்கிறேன், அதை நான் கண்டிக்கிறேன். நான் போகும்போது கூட கார் ஏறும்போது கூட மூணு கேமரா வச்சுட்டு நின்னாங்க. நான் திருப்பியும் வெளியில இறங்கி நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா அது மரியாதை இல்லை, எனக்கு தெரியும் அது. ஏன்னா நம்ம எனக்கு தெரியும். ஸோ அதனால அது மரியாதை இல்லைன்னு நான் கார்லேருந்து இறங்கி இங்கே ஒரு கேமரா இருந்துச்சு, அங்கே ரெண்டு பேர் மூணு பேர்ட்டையும் சொன்னேன், நான் போகல, நாளைக்கு கட்டாயம் நான் தருவேன்னு சொல்லிட்டு தான் போனேன். அதுதான் முறையும் கூட. அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சிடுறேன், உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்படி பண்ணக்கூடாது. இனிமே நீங்க என்ன இருந்தாலும் இனிமே அடிக்கடி வர வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன வருவீங்க, இனிமே அது நடக்காது உங்களுக்கு. ஓகே, டான்சர்ஸ் எப்பவுமே இதுக்குள்ள வந்ததில்லை. அவங்க.
அடிதடி விவகாரம் தொடர்பாக நடன இயக்குநர் தினேஷ் மாஸ்டர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரகுபதி. ரகுபதி, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். விஜயின் லியோ படத்தில் ஒரு பாடலுக்கு ஆயிரம் நடன கலைஞர்களை ஆட வைத்து ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் முறைகேடு செய்ததாக நடன இயக்குநர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தினேஷ் மாஸ்டர் மீது அந்த குற்றச்சாட்டு எழுந்தது. அதே போல் நடன இயக்குநர் சங்கத்தில் இதற்கு முன்னதாக இருந்த முன்னாள் தலைவர் மாரி என்பவர் மீதும் பாலியல் குற்றங்கள் என பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டது. இதற்கு கல்யாண் மாஸ்டர் தரப்பிலிருந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தினேஷ் மாஸ்டர் அவர்கள் பதவி விலக வேண்டும், அதாவது தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். இதற்காக நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்ற பொழுது பத்திரிகையாளர்களை உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தி தகாத வார்த்தைகள் பேசிய ஒரு காரணத்திற்காக இன்று தலைவராக இருக்கக்கூடிய தினேஷ் மாஸ்டர் அவர்கள் வருத்தம் தெரிவித்தார். அதே போல் அவர் மேல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர்ந்து இரண்டு குற்றச்சாட்டுகள், குறிப்பாக லியோ படத்தில் முப்பத்தைந்து முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதற்கும் நடந்திருப்பதற்கும் அதற்கும் உடனே அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கும் அந்த விளக்கம் அளித்தார் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை டி நகரில் உள்ள அந்த நடன இயக்குநர் சங்கத்தின் முன்வாயில் நடைபெற்றது. அப்பொழுது அவர் விளக்கம் அளித்த அவர், சமீபத்தில் தள்ளுமுள்ளு நடைபெற்றது உண்மைதான், நடன இயக்குனர் நடன இயக்குனர் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என்பதும் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.